சூடான தோசைக்கல் மேலே முட்டை ஓட்டை வச்சு பாருங்க. இனி லைஃப்பில் முட்டை ஓட்டை குப்பையில் போடவே மாட்டீங்க. அந்தளவு யூஸ்ஃபுல்லான ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, கிச்சன் வேலைகளை எளிமையாக முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பருப்பு நல்லா குழைவாக வேகிறதுக்கு ஒரு டிப் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. எப்பயும் பருப்பு வேக வைக்கிறோன்னா நம்ம தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். அப்படி நம்ம தண்ணியில் போட்டு ஊற வைக்க தேவையில்லை. பருப்பில் எண்ணெய் கூட ஒரு சொட்டு கூட விட தேவையில்லை. அதுக்கு பதிலாக இந்த மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில பேர் ரேஷன் கடையிலேருந்து பருப்புலாம் பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட ரேஷன் பருப்பாக இருக்கலாம், இல்லைனா நம்ம ஒரு தண்ணி சரியாக இருக்காது, அதனால கூட பருப்பு சில நேரம் சரியாக வேகாமல் இருக்கும். அப்படிப்பட்ட எந்த வேகாத பருப்பாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் வேக வச்சு பாருங்கள். 2 விசில் விட்டால் போதுங்க, நல்லா குழைவாகவும் நல்லா பூவாகவும் வெந்து வரும். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை நம்ம டைரெக்டாக குக்கரில் சேர்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இது போல் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு பல்ஸ் மோடில் ஒரு 4-5 வாட்டி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப அரைச்சிடாதீங்க, மாவு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நர நரன்னு 2-3 அந்த பருப்பை உடச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பொடியை நம்ம இப்போ குக்கரில் சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முன்னாடியே வாஷ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் நல்லா அந்த தண்ணி எல்லாம் உலர்ந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பருப்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் நீங்கள் பருப்பு குழம்பா இருக்கலாம், இல்லை சாம்பாராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் வைக்கலாங்க. நீங்கள் எந்த மெத்தடில் இதில் காய்கறிகள் சேர்த்துப்பீங்களோ அந்த மெத்தடில் இதில் காய்கறிகள் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. காய்கறிகள் சேர்க்காம நீங்கள் அப்படியே கூட இந்த பருப்பை வேக வைக்கலாம். எப்படி வேக வச்சாலும் இந்த பருப்பு நமக்கு 2 விசிலுக்கு மேலே வேகிறதுக்கு டைம் எடுக்காது. அந்த அளவு குயிக்காக வெந்துடும். இதனால நம்மளோட நேரம் மிச்சம், கேஸ் செலவு மிச்சம், நம்மளோட வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். என்னைக்காவது நீங்கள் பருப்பு ஊற வைக்க மறந்துட்டீங்கன்னா, வாங்குற பருப்பு சரியாக வேக மாட்டேங்குதுனாலோ, இல்லைனா என்னைக்காவது லேட்டாக எந்திரிச்சிட்டிங்க குயிக்காக சமைக்கணும்னாலோ இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான ஐடியா. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி முருங்கைக்காய் வாங்கி பயன்படுத்துவோம். சில நேரம் நம்ம ரிலேஷனோ நமக்கு நெய்பரோ இந்த மாதிரி முருங்கைக்காய் கொஞ்சம் நிறையா கொடுத்துட்டாங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். இந்த முருங்கைக்காய் ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இது போல் நம்ம சாம்பாருக்கு போடுற மாதிரி முருங்கைக்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தொட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்காயோட அந்த கட் பண்ண வெள்ளையாக இருக்க சதை பகுதியில் படுற மாதிரி நல்லா அந்த எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது போல் வைக்கும்போது மாதக்கணக்கானாலும் இந்த முருங்கைக்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கொத்தமல்லியை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது நாளாக நாளாக அந்த இலைகள் எல்லாமே ஒரு மாதிரி ஆகிட்டே இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கும்போது அந்த இலைகள் நல்லாயிருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா அந்த இலைகள் ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம
அடிக்கடி இந்த இலைகள் எடுக்கும்போது நம்ம கை இந்த இலைகள் மேலே பட்டுக்கிட்டே இருக்கும்.
இதனால கூட அந்த இலைகள் சீக்கிரமாக ஒரு மாதிரி வதங்கி போயிடும். அப்படி நீங்கள் பயன்படுத்துகிற கொத்தமல்லி இலைகள் வதங்காமலும் மாதக்கணக்கானாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா நீளமாக இருக்கிற மாதிரி நியூஸ் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது உள்ள இந்த மாதிரி கொஞ்சமாக நான் கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு நாளைக்கு எந்த அளவு கொத்தமல்லி இலை தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு இந்த பேப்பரை இந்த மாதிரி சுருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை நாள் அந்த கொத்தமல்லி தேவையோ அதை அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த பேப்பரில் சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேப்பரோட அந்த கேப் இருக்க பகுதியை இந்த மாதிரி அமுக்கி விட்டு நல்லா அந்த கொத்தமல்லியை நம்ம சீல் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பேப்பரை கசக்காதீங்க. அப்போனா உள்ளே இருக்கிற அந்த இலைகள் சீக்கிரமாக வீணாக போயிடும். இந்த மாதிரி மேலோட்டமாக பிடிச்சிட்டு லேசாக இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் இதை ஒரு கவர்லையோ இல்லை ஒரு பாக்ஸ்லையோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு அந்த இலைகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி மெயின்டைன் ஆகும். இதை நம்ம அடிக்கடி எடுத்தோம்னாலும் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி முன்னாடி இருக்கிற அந்த இலைகள் மட்டும்தான் நமக்கு கையில் படும். மீதி இருக்கிற இலைகளை நம்ம அப்படியே சுற்றி வச்சிடலாம். மறுமுறை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த பேப்பரை இன்னும் கொஞ்சம் விரித்து எடுத்தோம்னா உள்ளே இருக்கிற அடுத்த கட்ட இலைகள் நம்ம கையில் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கொத்தமல்லி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நம்ம கிச்சனில் வேலை செய்யும் போது எடுத்து பயன்படுத்துறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள்னு சொல்லுவேன். எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டிப்புன்னு கூட சொல்லுவேன். இந்த மாதிரி நம்ம முட்டையை பயன்படுத்தினதுக்கப்புறம் இந்த முட்டை ஓட்டை தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு முட்டை ஓடை கூட வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. அது ஏன்னு பார்க்கலாமா? இந்த மாதிரி முட்டையை நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த ஓடு எல்லாத்தையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிற அந்த முட்டை ஓடுகளை நம்ம லேசாக வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் அந்த முட்டை ஓட்டில் கொஞ்சம் கவுச்ச ஸ்மெல் அடிக்கும். அதை நம்ம சுத்தமாக போக வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்புத்தூள் தூவிக்கோங்க. இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணி கொதிக்க வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டை ஓடுகளை போட்டுக்கலாம். குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 முட்டை இருக்குங்க. நீங்கள் முட்டை ஆஃப் பாயில் பண்ணியிருந்தாலும் ஓகே, முட்டை பாயில் பண்ணியிருந்தாலும் ஓகே, எந்த முட்டை ஓடுனாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த முட்டை ஓடை நல்லா இந்த மாதிரி சுடுதண்ணியில் இந்த தண்ணி ஆறுற வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முட்டை நமக்கு க்ளீனாக இருக்கும். முட்டையில் இருக்க அந்த கவிச்ச ஸ்மெல் எல்லாமே போயிருக்குங்க. அதுக்காக தான் நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். என்னதான் கவிச்ச ஸ்மெல் போனாலும் இந்த முட்டையில் இருக்கிற கொஞ்சம் கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா அந்த கிருமிகள் எல்லாமே போகணும்.
ஏன்னா இதை நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்த போகிறோம். அதுக்காக இது போல் ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த தோசைக்கல் மேலே இந்த மாதிரி ஃபாயில் பேப்பரை வச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முட்டை ஓடு, அதாவது எக் ஷெல் எல்லாத்தையும் இதில் நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். ஏற்கனவே இது க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் இப்போ இதை நம்ம நல்லா நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் மைக்ரோவேவ் ஓவன் வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட வச்சு இதை நீங்கள் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை போட்டு கவிழ்த்து மூடி வச்சுருக்கேன். இது குறைஞ்சது 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் சூடு பண்ணணும். இது போல் நம்ம செய்யும்போது அந்த முட்டை ஓட்டில் இருக்க கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா கிருமிகள் எல்லாமே போய் இந்த முட்டை ஓடு நமக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்காக தான் இதை செய்கிறோம். இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த முட்டை ஓடோட சூடுலாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைக்கும் போது நம்ம மிக்சி ஜார் பிளேடு நல்லா ஷார்ப்பாகும். இது நம்ம சேனல்லையே 2-3 வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். இந்த முட்டை ஓட்டு பொடியை நம்ம 2 விதமாக பயன்படுத்த போகிறோம். முதல்ல ஒரு துணியில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. ரெண்டு இதுலேயுமே இந்த முட்டை ஓட்டு பொடியை நம்ம வச்சுக்க போகிறோம். இந்த துணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு முட்டை ஓட்டு பொடி சேர்த்துருக்கேன். இந்த பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த துணியை நம்ம லேசாக இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி கட்டி விட்டுறலாம். கட்டி விட்ட இந்த மூட்டையை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு பயன்படுத்த போகிறது அந்த பவுலில் இருக்கிற அந்த முட்டை ஓட்டு பொடி தாங்க. இந்த முட்டை ஓட்டு பொடியை நம்ம எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்க போகிறேன். இந்த பேக்கிங் சோடாவை நம்ம இந்த முட்டை ஓட்டு பொடியோட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவில் இருக்கிற அந்த முட்டை பொடிக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது அந்த பொடி நல்லா பேஸ்ட் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆக்கிராதீங்க. நம்ம பல் விளக்குறதுக்கு தான் இதை பயன்படுத்த போகிறோம். சில பேருக்கு பற்கள் ரொம்ப வீக்காக இருக்கும். அதாவது கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு பற்கள் ரொம்பவே வீக்காக இருக்கும். கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறவங்களுக்கு பற்களில் ஈரில் ரத்தம் வடிகிறது, ஈறு வீக்கம், பற்களோட எனாமல் போகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் பல் விளக்கும் போது பேஸ்ட் கூட இந்த பேஸ்ட்டையும் கலந்து பற்கள் மேலே விளக்குங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு 2 முறை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் பற்களில் இருக்க அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். நம்ம பற்களுக்கு தேவையான கால்சியம் சத்தை இந்த முட்டை ஓட்டு பொடி கொடுக்குங்க. அடுத்தது இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நான் கடுகு எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு எண்ணெய் ஒரு அரை கப் அளவு இருக்கும். நம்ம ரெடி பண்ணியிருக்க அந்த முட்டை ஓட்டு பொடியோட அந்த முடிச்சை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இந்த போல் அந்த மூட்டையை இந்த எண்ணெயில் சேர்க்கும்போது இந்த முட்டை ஓட்டு பொடியோட சாறு எல்லாமே அந்த எண்ணெயில் இறங்கும். இந்த எண்ணெயை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேருக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து கம்மினால முட்டு வலி, முட்டுல வீக்கம்னு அந்த காலில் இருக்க எலும்பில் பலவித பிரச்சனைகள் இருக்கும். அப்படி காலில் கால்சியம் சத்துனால பிரச்சனைகள் இருக்குது, கால் வலி, கால் வீக்கம் இருக்குன்னா இந்த எண்ணெயை கொஞ்சமாக நீங்கள் தேவைக்கு சூடு பண்ணி எடுத்துட்டு உங்கள் கால்களில் பிரச்சனை இருக்க இடத்துல தடவி விட்டீங்கன்னா கால் வலி பிரச்சனையும் சரியாகும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.